திருவிழா.
ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து வாகையடி முக்குக்கு ரொம்பவே பக்கத்துல தான் இருக்கோம். நீங்க பாத்துட்டே இருக்கீங்க, அம்பாளுடைய தேர் வந்து கிளம்பியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து விறுவிறுன்னு அப்படியே போய் நிலையத்துக்கு வந்துடும். சோ காந்திமதி அம்பாள் தேர் வந்துட்டே இருக்கிற இந்த சமயத்துல நம்ம இந்த குடும்பத்துக்கிட்ட பேசிடலாம். வணக்கம், உங்க பேரு சொல்லுங்க சார்.
என் பேர் ராஜு மேடம்.
ஆஹ் என்ன பண்றீங்க சார்?
நாங்கள் ஐஏஎஸ்ல இருக்கோம்.
ஆ ஓகே, தேரெல்லாம் பாத்துட்டீங்க, எப்படி இருக்கு?
இப்போ தேரோட பார்த்தோம், நல்லா ரொம்ப மகிழ்ச்சி, நல்லா இருக்கு.
Okay sir.
வருஷம் வருஷம் வருவோம், ரொம்ப டைம் சொந்த பந்தம் எல்லாம் வந்து பார்த்து போவோம்.
ஆ சரி,
இப்போ இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தோட கிளம்புறோம், இன்னும் சாயந்தரம் வரைக்கும் இருப்போம்.
பார்த்துட்டு சீக்கிரமா கிளம்புறீங்களா?
ஆமாம், காலையில வந்தோம், கிளம்புறோம்.
ஓகே,
வயசான அம்மா வீட்டில் விட்டு வந்தோம், அது அதனால கிளம்புறோம்.
அதனால கிளம்புறீங்க. ஓகே ஓகே, உங்க பேரு சொல்லுங்க.
என் பேர் கங்கா.
என்ன பண்றீங்க?
நான் பிஎஸ்சி சைக்காலஜி
பண்ணிட்டு இருக்கீங்க. Okay super. தேரெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பகல்ல வந்து பார்த்தோம்.
அப்படியா? இதுவரை தேர் நிலையத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பாத்திருக்கீங்களா?
சாயந்தரமா கூட்டம் இருக்கணும், கூட்டமாக இருக்கணும்.
சீக்கிரமாவும் கூட்டிட்டு வந்து சீக்கிரமாவும் கூட்டிட்டு போறாங்க இன்னைக்கு இல்லையா?
இது ஆமாம் ஆமாம். சரி,
சோதிக்கிறாங்கப்பா.
அதனால இன்னைக்கு பார்க்கும்போது தேர் இழுக்கிறத லைவா பார்க்கும்போது நல்லா
இப்ப கூட பாருங்க, நம்ம பின்னாடி அம்பாள் தேர் வந்துட்டு தான் இருக்கு. சூப்பர்ல.
நல்லா இருக்கு.
உங்க பேரு சொல்லுங்க.
என் பேர் நிவேதா.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் படிச்சுட்டு
படிச்சு வேலை பாக்குறீங்க. நீங்க தேர்லாம் இழுக்கிறதுக்கு ஆசைப்பட்டிருக்கீங்களா? இழுத்துருக்கீங்களா?
ஆசைப்பட்டிருக்கேன், ஆனா பகல்ல ஒரு நாள்
வந்தது இல்ல. கூட்டிட்டு வந்தாதானங்க தேர் இழுக்க முடியும். சார் நீங்க இதுக்காகவே அடுத்த வாட்டி டே டைம்ல கூட்டு வரீங்க சார்.
அது நேரத்தோட கூட்டு வந்துடும். ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
தேர் இழுக்கிறாங்க சரியா சார்? ஓகே, கண்டிப்பா.
காலையில நேரத்தோட தேரோட ஃபேமிலியோட இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே.
ரொம்ப நன்றி.
ஆ உங்க உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் முருகா.
ஆ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க.
நான் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்ப நீங்க வந்து சொல்லுங்கம்மா, தேர் இழுத்துருக்கீங்களா சார்?
ஆமா, இழுத்துருக்கோம்.
ஓரமாக ஓரமாங்க சார்.
இந்த ட்ரிப் தான் இழுக்கல.
இழுத்துருக்கீங்க இந்த வாட்டி தான்.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து
ஆ ஓகே.
நாங்கள் இருந்துக்கோம் இருந்துக்கோம்.
ஒரு முப்பது வருஷமா நாங்க தேரோட்டத்தை ரெகுலரா பார்த்துட்டே தான் இருக்கோம்.
ஓ, தொடர்ந்து முப்பது வருஷமா பாக்குறீங்க. அப்ப அந்த முப்பது வருஷத்தை நீங்க பார்த்த அந்த மாற்றம்னா என்னன்னு சொல்லுவீங்க? நிறைய இருக்கு இல்லையா?
அப்புறம் நிறைய மாற்றம்.
நிறைய மாற்றம் இருக்கு.
அப்போ வந்து
எப்படின்னா முன்னாடி சொந்த பந்தம் நல்லா ஒன்றும் நல்லா வந்தோம். இப்போ வந்து எல்லாம் தூக்கி ஒதுங்கிட்டாங்க, ஒரு கூட இருக்காங்க,
எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியோட
தேர் வந்து நிலைக்கு வர்றதுக்கு
ஃபேமிலியோட அந்த மாதிரி.
செப்பரேட்டா வந்து
ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். சில ரெண்டு நாள் கூட ஆயிருக்கு. ஆனா இப்போ ஒரே நாள்ல
இப்போ வேலைக்கு போகிற வீடு வரது இப்போ ஒரே நாள்ல எல்லாமே வந்து, ஏன்னா போலீஸ் வச்சு தான் எடுப்பாங்க.
கண்டிப்பா கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் யுகத்துக்கு ஏத்த மாதிரி மாறிட்டு இல்லையா?
ஆமா, மணிமுத்தா பட்டாளே போலீஸ் வச்சு தான் எடுப்பாங்க. ரெண்டு மூணு நாள் ஆயிரும்.
கண்டிப்பா. ம்
இப்போ ஒரே நாள்ல எல்லாமே வந்துட்டாங்க.
முடிச்சிடுறாங்க.
ஆமா,
எல்லாரையும் பார்த்ததுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, எங்களுக்கும் உங்களோட பேசுறது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
Thank you. Okay, இப்போ ஒரு தம்பி ரொம்ப சந்தோஷமா நம்ம கிட்ட பேசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க பேர் சொல்லுங்க.
இசக்கி கார்த்திகேயன். இசக்கி கார்த்திகேயன்.
இசக்கி கார்த்திகேயன். எவ்வளவு பெரிய பேர்ல, வீட்டுல எப்படி கூப்பிடுவாங்க?
கார்த்திக்.
நல்லா. நான் கூட பக்கத்துல இருந்தா மெதுவாவும் தூரமா இருந்தா சத்தமாவும் கூப்பிடுவாங்கன்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். சரி, என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
செவன்த் ஸ்டாண்டர்ட்.
செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. மா டிவி பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் மா டிவில?
மாட்டியில் படம்
படம் தான் பாப்பீங்களா? நான் நீங்க கிட்ஸ் டைம் பாப்பீங்கன்னு நினைச்சேன். சரி, இன்னைக்கு தேர் திருவிழாக்கு வந்து நீங்க என்ன செஞ்சீங்க?
தேர்.
தேர் தான் பார்த்தோம். தேர் இழுக்கலையா? அந்த பொம்மை இப்போ விளையாட்டு பொருட்கள்லாம் வாங்கலையா? வாங்கியிருக்கீங்க. ஓகே. வேற என்ன சொல்ல போறீங்க? இழுக்க பாட்டு ஏதாவது பாடுறீங்களா? ஸ்லோகம் ஏதாவது சொல்றீங்களா? அதெல்லாம் இல்ல, பேசணும்னு நினைச்சா பேசிட்டேன். உங்க பேரு? நீங்க என்ன பண்றீங்க? நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. ஓகே. தேர் பார்த்த அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி எப்ப பார்த்திருக்கீங்க? போன வருஷம் பார்த்திருக்கீங்களா? வருஷம் வருஷமே பார்த்துருவீங்க இல்லையா? ஓகே. ஸோ இந்த வருஷம் வந்து கூட்டம் நிறைய இருக்குன்னு சொல்றாங்களே, நீங்க என்ன சொல்றீங்க? கூட்டம் நிறைய இருக்கா கம்மியா இருக்கு? நிறைய தான் இருக்கு. கூட்டம் நிறைய. இங்க எங்க பார்த்து பேசணும் சரியா? ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கேயா பார்த்து பேசுறீங்களா? ஆமா. ஓகே. ஆமா, நீங்க முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க. ஆ, எங்க இருந்து வர்றீங்க?
நாகேஸ்வரி. திருப்பணி கரிசல் பேட்டை.
திருப்பணி கட்சி பேட்டை இல்லையா? ஓகே. எத்தனை வருஷமா வந்திருப்பீங்க இப்படி ஃபேமிலியோட தேர் பார்க்கறதுக்கு?
அஞ்சு ஆறு வருஷமா.
ஆறு வருஷம். ஓ, இப்பதான் சமீபத்துல வர்றீங்க.
ஆமா.
ஆறு வருஷமா. அதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தது இல்ல?
இல்ல, பார்த்தது.
ஆமா, இப்படி ஓரமா. ஆஹ் தேர் பார்க்கறது அந்த அனுபவம் வந்து எப்படி இருக்கும் உங்களுக்கு?
நல்லா தான் இருக்கும். பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றது ஜாலியா இருக்கும்.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே. உங்க பேர் சொல்லுங்கம்மா. ஆ
நாங்க திருப்பணி கரிசல்
ம் ஆ மூவ் பண்ணி முன்னாடி வந்துடவா? ஓகே. ஆ ஆ ஓகே.
திருப்பணி கரிசல் நாங்க இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமா வரோம்.
ம்
பிள்ளைங்கெல்லாம் தேர் பார்க்கணும்னா ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ஆ Okay madam. Okay madam.
பாப்பா கொஞ்சம் காமிச்சு அங்க பாரு, போட்டோ எடுத்தாங்க.
ஆ பாப்பா இங்க பாருங்க, அங்க பாருங்க. உங்க பேர் சொல்லுங்க.
பாரு.
அவங்க ஏதோ சொன்னாங்க, ஆனா மைண்ட் வாய்ஸ் சொல்லிட்டாங்க, நம்ம கேட்கல. Thank you, bye. Okay, இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாகேடியமுக்குல இருந்து அப்படியே சந்திப்பிள்ளையார் கோயில் போற வழியில வந்து இருக்கோம். நம்ம கூட பேசுறதுக்காக ஒரு ஃபேமிலி இருக்காங்க, பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க. சத்யா. என்ன பண்றீங்க?
நான்
வீட்டுல சும்மா தான் இருக்கீங்களா? அது அது எப்படிங்க சும்மாவே இருக்க முடியும்? வீட்டை வந்து பாத்துக்கிறீங்க, எல்லாம் நீங்க தானே செய்றீங்க.
இப்பதான் மேரேஜ் ஆச்சு.
மேரேஜ் ஆயிருக்கு, அதான் லீவ்ல இருக்கோம்.
ஓ, அதனால சும்மா இருக்கீங்களா?
ஆ, அதான்
அப்ப அவங்க கரெக்டா தான் சொல்லியிருக்காங்கல்ல. ஓகே. தேரப்போ முதல் தடவையா பாக்குறீங்களா? இதுக்கு முன்னாடி
இல்ல, சின்ன பிள்ளைல இருந்து வந்துருக்கிறது பாத்துக்கோங்க.
பாத்துருக்கீங்க. சோ இந்த ஆஃப்டர் மேரேஜ் பிஃபோர் மேரேஜ் தேர் பாக்குறதுக்கு உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
ஒன் இயர் கூட இன்னும் ஆகல. இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர், போன வருஷம் ஃபர்ஸ்ட் இயர், இப்ப நெக்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் தான்.
ஆஹ் அதுதான் நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி பாக்குறதுக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபேமிலியோட பாக்குறதுக்கும் என்ன
கல்யாணம் இப்பவும் ஃபேமிலியோட தான் வந்திருக்கேன். அவங்க கூட வரல, அம்மா கூட வந்தா ஜாலியா இருக்கும். அதனால இங்க இவங்க கூட வந்தாச்சு.
ஆஹ் வித்தியாசம் இருக்கு. கணவர் கூட வரல, அதானே வித்தியாசம் இல்ல?
வரல. இல்ல, அவங்க வந்து இந்த தறி போடுறதுக்கு வந்து அங்க நிக்காங்க. அந்த பின்னாடி தறி போடுவாங்களா, அதுல நிக்காங்க.
ஓ சூப்பர் சூப்பர். அதனால அவங்களால இங்க வர முடியல.
அவங்க வர முடியாது, இவங்க கூட வந்தாச்சு.
சூப்பர்ல, வாழ்த்துக்கள். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ரமணி.
என்ன பண்றீங்க?
லெவன்த்து படிச்சுட்டு இருக்கேன்.
லெவன்த் படிச்சிட்டீங்க. நீங்க தேர் இழுக்கிறதெல்லாம் உண்டா?
ஆஹா, இல்ல கிடையாது.
ஆமா, கிடையாது கிடையாது. ரொம்ப வேகமா ஆமான்னு சொன்னீங்களா? உங்க பேர் சொல்லுங்க. நீங்க என்ன பண்றீங்க? நீங்களும் சும்மா தான் இருப்பீங்க அப்போ. சரி, ஓகே. எல்லாருமே சும்மா இருப்போமே. ஓகே, சந்தோஷமா. நீங்க வந்து தேர் பார்க்கும் போது தேரை இழுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? இல்ல இதுக்கு முன்னாடி இழுத்துருக்கீங்களா?
முன்னாடி இழுக்கல, ஆனா ஆசைப்படுறேன்.
கூட்டத்துல நெறி போட்டு
ஆசைப்பட மாட்டோம்.
ஆசையே படுறதில்ல அப்படின்னா.
பின்னாடி போவோம்.
ஆஹ் எதனால வந்து நம்ம நிறைய பேர் வந்து எப்படி போய் அந்த வடத்தை தொட்டு கொஞ்சமாவது இழுத்துட்டு வந்துடும் அப்படியே ஆசைப்படுவாங்களே.
வடம் பிடிச்சா லாஸ்ட் வர நிக்கணும்.
ம் பண்ணக்கூடாது.
நம்ம பாதியில போறோம், அதனால வடம்
பிடிச்சா என்னைக்காவது ஒரு நாள் தேரை வந்து நிலையத்துல சேர்க்கிற வரையும்.
நிலையத்துல நிப்பாட்ட
ஆஹ் உங்க பேர் என்ன சொன்னீங்க?
செல்லும்.
எந்த ஏரியா சொன்னீங்க?
மலையாளம்
நீங்க என்னைக்கு தேரை இழுத்து அப்படி நிலையத்துல விடுறீங்களோ அன்னைக்கு எங்ககிட்ட வந்து சொல்றீங்க, சரியா?
கண்டிப்பா
ஆஹ் ஓகே. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சரண்யா.
என்ன பண்றீங்க?
நான் இப்போ ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, தேர் பார்த்த அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
நல்லா இருக்கு.
ஆஹ்
எல்லா நல்ல டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ எப்போதுமே வருஷம் வருஷம் பார்க்கணும்.
இதுக்கு ஆஹ் வித்தியாசமா ஏதாவது பாத்தீங்களா இந்த வருஷம்?
இந்த வருஷம் ரொம்ப லேட்டா தேர் வந்துட்டு, இல்லாட்டி எப்போதுமே சீக்கிரம் வந்துருக்கு. இந்த வருஷம் ரொம்ப லேட்டா வந்துருச்சு.
ஆமா, ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் பன்னெண்டு லேட் ஆயிருக்கு.
இன்விடேஷன்ல கூட ஆறே முக்கால்ல இருந்து ஏழே முக்காலுக்குள்ள கிளம்புறதா வந்து போட்டிருந்தாங்க இல்லையா? ஆனா இவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லி எதிர்பார்க்கல. இருந்தாலும் இந்த அனுபவமும் நல்லா தான் இருக்கு. இந்த அந்த அந்த ஒரு மாலை நேரத்துல அப்படி தேர்லாம் கிளம்புறது இன்னும் நின்று பார்க்க முடியுதுல்ல கூட கொஞ்ச நேரம் இல்லையா?
பார்க்க போறோம்.
கண்டிப்பா ஆகும்.
ஏழு மணி ஆகுன்ட்டாங்க, அதான் பாருங்க.
நின்னு பார்த்துட்டு போயிடுறது. இந்த இந்த ஒரு நாள் தானே வருஷத்துல.
நாங்க வந்து பக்கத்து ஊர் தான், அடிக்கடி வருவோம்.
ஆஹ் பக்கத்துல.
அதனால எங்களுக்கு வந்து அது பெருசா தெரியல, எப்போதும் பார்க்குறோம்.
Okay okay.
நாங்க தான் டவுனுக்கு அடிக்கடி வரோம். தேடி அந்த கபடி
ஆமா, மத்த நாளை விட இந்த நாள்ல வந்து தேருக்குன்னா ஸ்பெஷல் இல்லையா?
ஸ்பெஷல் தான். இவ்வளவு நேரம் பக்கத்துல இருந்து சுத்தி வரோம்.
Okay okay okay. So இதே மகிழ்வோட இதே சந்தோஷத்தோட வாங்க நம்ம அடுத்த நேயர்கிட்ட பேசிடலாம். ஓகே, இப்ப நம்மளுடைய அந்த பேசக்க ரெண்டு குட்டீஸ் வந்திருக்காங்க. முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
மகாலட்சுமி.
மகாலட்சுமி, என்ன படிக்கிறீங்க?
ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த். எங்க இருந்து வர்றீங்க?
கிருஷ்ணாபுரத்துல.
கிருஷ்ணாபுரத்துல இருந்து வர்றீங்களா? இதுக்கு முன்னாடி தேர் பார்த்திருக்கீங்களா இல்ல இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்களா?
போன வருஷம்.
இது ரெண்டாவது வாட்டி.
இல்லை, மூணாவது வருஷம்.
மூணாவது வாட்டியா? யார் உங்களை கூட்டு வந்தாங்க முதல் தடவை இங்க தேரோட்டம் நடக்க உங்களுக்கு யார் சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க?
எங்க அண்ணன்.
ஆ ஓகே. நீங்க சொல்லுங்க, உங்க பேரு?
மனுஷியா.
என்ன படிக்கிறீங்க? எயித்து படிக்கிறீங்க. தேர் பாத்தீங்களா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. உங்க பேரு?
தங்கச்சி.
தேர் பாத்தீங்களா? தேர் இழுக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா?
கூட்டமா இருக்கு.
கூட்டமா இருக்கு. முன்னாடி வாங்கம்மா. நான் உங்க பேர் சொல்லுங்க.
லலிதா.
லலிதாம்மா, இங்க கிருஷ்ணாபுரத்துல இருந்து வர்றீங்க. எத்தனை வருஷமா தேர் பார்க்க வர்றீங்க?
நான் சின்ன வயசுல இருந்து பார்த்தேன்.
சின்ன வயசுல இருந்து. ஒரு ஒரு குத்து மதிப்பா எத்தனை வருஷம் இருக்கும்?
நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் மேல பார்த்தேன்.
ஓ சூப்பர். அப்போ அப்பெல்லாம் பாக்குற தேரோட்டத்துக்கும் இப்ப நடக்கிற தேரோட்டத்துக்கும் உங்களுக்கு நீங்க பார்த்த நீங்க வந்து ஐயோ அப்பெல்லாம் இருந்துச்சு இப்ப அப்படி இல்ல அப்படிங்க சொல்ற விஷயம் பெருசு.
இதோட பெ- பெருசா தான் இருக்கு. இப்போ போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பாருங்க, எங்க அங்க வந்து பஸ்ல வந்தோம்னா சா- பசியோட தான் போவோம். இப்பெல்லாம் அன்னதானம் அந்த மாதிரி நல்லா பெருமாள்.
ம், ம். இருக்கு கண்டிப்பா. இன்னொன்னு அப்பெல்லாம் வந்து தேர் வந்து மூணு நாள் நாலு நாள் பத்து நாள் வரையில இருந்திருக்கல?
ஆஹ் இப்ப அப்படிலாம் கிடையாது.
கிடையாது.
இப்ப நம்ம எப்படி வேணாலும் பசங்க இழுத்து கொண்டு வந்து விட்டுறாங்க.
கண்டிப்பா இழுத்து கொண்டு வந்து விட்டுறாங்க. எப்போ வந்து மரச்சக்கரத்துல இருந்து இரும்பு சக்கரத்துக்கு நம்ம தேர் வந்து மாறிச்சு அன்னைக்கு வந்து பயங்கர ஃபாஸ்டா இழுத்து கொண்டு போய் விட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ?
அது உங்களுக்கு தெரியுமா?
ஆ?
மரச்சக்கரத்துல இருந்து இரும்பு சக்கரம் மாறினதுக்கு அப்புறம் தேர் சீக்கிரமா வந்து நிலையத்துக்கு போயிருது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
இருந்தாலும் நம்ம பசங்க இழுக்கிறது இருக்குல்ல, ஆ அதனாலதான் அப்படி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நெல்லை பசங்க என்னைக்குமே மாஸ் தான்.
ஆ வீரம் ஜாஸ்தி, பாசம் ஜாஸ்தி.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றிமா, நன்றி, thank you. Okay மக்களை, இப்ப நம்ம பாத்தீங்க அப்படின்னா வாகையடி முக்குல இருந்து சந்திப்பிள்ளையார் கோவில் போற வழியில நின்னுட்டு இருக்கோம். நம்ம கூட பேசுறதுக்காக ஒரு அழகான ஃபேமிலி இருக்காங்க. யார்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறது? சரி, இவங்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஜோதி.
ஜோதி, என்ன பண்றீங்க?
படிச்சுட்டு
படிச்சுட்டு இருக்கீங்க. தேர் எத்தனை வருஷமா நீங்க பாக்குறீங்க?
நாலு.
நாலு வருஷமா பாக்குறீங்க. சரி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்ததுல இல்ல, முதல் தடவையா தேரோட்டம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அந்த அனுபவத்தை எப்படி சொல்லுவேன்?
சும்மா எல்லாத்தையும் பாக்குற மாதிரி தான்.
சார், நான் உங்கள்ட்ட இப்படி ஒரு பதில் எதிர்பார்க்கல ஜோதி. ரொம்ப பெருசா எதிர்பார்த்தேன், சப்புன்னு முடிச்சிட்டீங்க. முன்னாடி வாங்கம்மா. ஆஹ் உங்க பேர் சொல்லுங்க.
மேடம், என் பேர் ஐயம்மா.
நான் என்ன பண்றீங்க?
நாங்க வீட்டுல.
ஓகே, நீங்க தேரெல்லாம் பாத்துட்டீங்களா? பார்த்தாச்சு. தேர் இழுத்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
ஆமா, இழுத்துருக்கோம். இருபது வருஷமா இழுத்துருக்கோம்.
இன் இருபது வருஷமா தேர் இழுத்துருக்கீங்க.
இந்த ஊருக்கு வந்து இருபது வருஷம் ஆச்சுல, இருபது வருஷமா.
ஓ ஓ அதையும் நீங்க இந்த இடத்துல பதிவு பண்றீங்க, இருபது வருஷம் ஆச்சு அப்படின்னு.
ஆமா, ஹாப்பியா தானே இருக்குது.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் நம்ம ஊர் தேரு வருஷம் வருஷம் இழுக்கும், அதனால இழுக்கும்.
நம்ம ஊர் பெருமையில கண்டிப்பா. இந்த வருஷமும் இழுத்தாச்சு இல்லையா?
ஆமா, வந்து சாமி கும்பிட்டாச்சு.
சூப்பர் சூப்பருங்க. இவங்க ஆ சொல்லுங்க,
நிறைய மகா மகேஸ்வரி.
என் பேர் மகேஸ்வரி.
என்ன பண்றீங்க?
அவங்க காலேஜ் போக போறாங்க.
படிச்சுட்டு இருக்கேன்.
இல்ல நீங்க அம்மாவை பார்த்த பொருள் இல்ல எல்லாத்தையுமே இவங்களே சொல்லிட்டா நம்ம என்ன சொல்றதுங்கிற மாதிரியே பாத்தீங்களா? அதான் டக்குன்னு அப்படியே.
அப்படிலாம் இல்ல,
நீங்க வந்து எத்தனை வருஷம் அம்மாவோட தேர் பார்க்க வந்திருக்கீங்க? விவரம் தெரிஞ்ச வயசுல
நான்
பிறந்த பதினெட்டு வருஷமாவே
இருந்து
பிறந்ததுல இருந்து.
கைப்பிள்ளையில இருந்தே தூக்கிட்டு தான் வரோம்.
வந்துட்டு இருக்கீங்க, போயிட்டு வந்துருக்கீங்க. Okay okay. இப்ப வந்து தேர் நீங்களும் அம்மா கூட சேர்ந்து இழுத்துருக்கீங்களா?
ஆ இழுத்துருக்கேன்.
இழுத்துருக்கீங்க. அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
ஏன்னா கூட்டமா இருக்கு, உள்ள போக முடியல,
வருஷம் வருஷம் இந்த கூட்டத்தை பாரு.
கூட்டமா அப்படியே இழுத்தா தானே ஜாலியா இருக்கும்.
ஜாலியா இருக்கும். சூப்பர்ல,
இந்த வருஷம் நாங்க இழுத்தது ரொம்ப ஜாலி.
ஆ இந்த வருஷம் தான் நான் முத முதல்ல இழுத்துருக்கேன்.
ஜாலியா. ஓ, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இழுத்துருக்கீங்க.
நல்லா. ஆமா, ஃபர்ஸ்ட் டைம்.
Super super.
அதனால ஜாலியா இருந்துச்சு.
நீங்க எல்லாம் சொல்றத கேட்கறச்ச எங்களுக்கும் தேர் இழுக்கணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆசையா வருது. ஓகே, ரொம்ப நன்றி. Thank you, thank you.
ah thank you.
அம்மா முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்கம்மா. எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க பாபநாசம்
பாபநாசம்ல இருந்து வர்றீங்க. தேர் பாக்குறதுக்காகவே வந்திருக்கீங்களே?
மகா பேட்டரி எடுத்துக்கோம்.
பேட்டையில இருந்து அவங்கள கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ஓகே, இவங்க எல்லாம் யாரு?
பேத்து பேத்து
பேரன் பேத்திகள். ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
ஸ்வேதா.
இல்ல
ஸ்வேதா. என்ன படிக்கிறீங்க ஸ்வேதா?
Four.
Fourth. தேர் பார்த்துட்டீங்களா? ஆ, பிடிச்சிருக்கா?
ஆ.
தேர் இழுக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருந்துச்சா இல்லையா? ஆமா. ஆச்சா, ஆமான்னு சொல்லுனாங்களா? முன்னாடி உங்க உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேரு?
பிரேம்குமார்.
ராகுல்.
என்ன படிக்கிறீங்க?
நான் அஞ்சாம்.
அஞ்சு படிக்கிறீங்களா? அவ்வளவு பெரிய பையனா நீங்க? நீங்க
நான் அஜய்.
அஜய் என்ன படிக்கிறீங்க?
ஆறாவது படிக்கேன்.
ஆறா படிக்கிறீங்க. ஏன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்களா எல்லாரும் விட? என்ன விஷயம்? இன்னைக்கு தேரோட்டம்ல, அதனாலதான். அதானே? ஓகே அம்மா, ரொம்ப சந்தோஷம். Thank you.
Okay, உங்களுடைய பேர் சொல்லுங்க முதல்ல.
ஸ்வேதா.
ஸ்வேதா. இப்பதான் ஒரு ஸ்வேதா கிட்ட பேசிட்டோம். ஸ்வேதா என்ன பண்றீங்க?
Ninth standard.
என்ன பண்றீங்க? தேரெல்லாம் பாக்குறதுக்கு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சின்ன வயசுல இருந்தே பாத்திருக்கீங்களா இல்ல இப்பதான் பாக்குறீங்களா?
சின்ன வயசுல இருந்து.
சின்ன வயசுல இருந்தே பாக்குறீங்க. இப்ப வளர்ந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வர்றதுக்கு எப்படி இருக்கு? அப்பா அம்மாவோட வர்றதுக்கு எப்படி இருக்கு?
நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
நல்லா என்ஜாய் பண்றீங்க. இந்த வருஷம் நீங்க ரசிச்சு பார்த்த விஷயம் என்னது?
கடைகள், தேர் எல்லாமே.
எல்லாமே எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நீங்க பேர் சொல்லுங்க, என்ன பண்றீங்க? லெவல்த் படிக்கிறீங்க. தேர் இழுத்தீங்களா பாத்தீங்களா? பார்த்தேன். ஓகே, உங்க பேரை சொல்லுங்க.
என் பேர் முத்துலட்சுமி.
என்ன படிக்கிறீங்க?
நான் நைன்த் ஸ்டாண்டர்ட்.
நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. இப்ப தேர் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன தோணும்? அடடா சூப்பரா இருக்கு, நம்மளும் தேர் இழுக்கலாமா அந்த கூட்டத்துல பூந்து அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
ஆ நினைச்சிருக்கேன். பட் ஆ கூட்டத்துல நஞ்சிருவோமோன்னு பயமா இருந்துருச்சு.
சீக்கிரவாங்களோ நம்மள கூட்டத்துல அப்படின்னா. எல்லாருக்கும் அதே ஆசைதான், ஆனா அதே பயம்தான் இல்ல?
ஆமா.
ஆமா. உங்க பேரு சொல்லுங்க.
சௌந்தர்யா.
என்ன படிக்கிறீங்க சௌந்தர்யா? ஃபிஃப்டி. ஏதாவது ஸ்லோகம் பாடுறீங்களா எங்களுக்காக? ஏதாவது பாட்டு பாடுறீங்களா? சரி பரவாயில்ல. உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க மேடம். ஆஹ் எங்க இருந்து வர்றீங்க? ஓ, இங்க இருந்து தான் வர்றீங்க. Okay okay. எத்தனை வருஷமா தேர் பாக்குறீங்க?
எனக்கு முப்பத்தோரு வயசு ஆகுது.
ஆ
ஆனா எனக்கு கடந்த வந்து மீனாட்சிபுரம் விவரம் தெரிஞ்ச நாளைக்கு நாங்க
ஆ பாத்துட்டு தான் இருக்கீங்க. இத்தனை வருஷம் தானே சொல்ல முடியாதுல்ல. Okay okay. அப்ப நீங்க சின்ன வயசுல இருந்தே பாக்குறதுக்கும் குழந்தையா இருக்கும் போது வளர்ந்து அதுக்கப்புறம் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தைங்களோட இப்படி இந்த வருஷம் மாற மாற வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு பாக்கும்போது?
நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வந்தோம். மீனாட்சிபுரத்துலேருந்து ரொம்ப தூரமா நடந்து வந்தோம்.
ஆமா
எங்க டவுன்ல இருக்கனால பக்கத்துலயே நேற்று நைட்டு சாமி எடுக்கிறது வந்தது பிள்ளையார் தெருல நைட்டு ரொம்ப ரொம்ப பாத்தியத்தோட பத்து நாளும் இந்த தெருல அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ம் ஆமா ஆமா ஜி சூப்பர். ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
சாமி பார்க்கறதுக்கு அவ்வளவு அடுத்த வேகமா வரணும்.
ஆமா,
நைட் நல்லா இருக்கு.
ரொம்ப வித்தியாசமான சந்தோஷமான அனுபவங்கள் அதெல்லாம் இல்லையா? Okay okay.
சாமியை பார்க்கும்போதே அப்படி மெய் சிலிர்த்து
ஆஹ் இப்ப இன்னைக்கு தேரோட்டமும் நீங்க சிறப்பா பாத்துட்டு இருக்கீங்க. அம்பாள் தேர் கூட பின்னாடி வந்துட்டே இருக்கு, பாத்தீங்களா?
நாங்க பார்த்துட்டு தான் வந்தோம்.
பாத்துட்டு தான் வந்தீங்க. தேர் இழுக்கிறதெல்லாம் உண்டா?
தேர் இழுக்கிறது இல்லை, நாங்க இழுத்ததே கிடையாது.
சரி,
இங்க கூட்டமா இருக்கும், அங்க நகன்னு வந்துருது.
கூட்டத்துக்கிட்டே நம்ம போறதில்லை, எதுவா இருந்தாலும் தள்ளி இருந்தே பாத்துக்கிறது இல்ல. சரி ஓகேம்மா. பாப்பா தேங்க்யூமா. முன்னாடி வாங்க பாப்பா. உங்க பேர் சொல்லுங்க. அங்க அங்கே போய் சொல்லுங்க. உங்க பேரு? முத்தரசி. என்ன படிக்கிறீங்க? யூகேஜி படிக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல? ஆமா தானே? நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்கல்ல, அதனால தானே இன்னைக்கு வெளியில வந்துட்டீங்க. நாளைக்கு ஸ்கூல் போவீங்களா லீவா?
நாளைக்கு லீவு.
ஸ்கூல் லீவா நீங்க லீவா?
ஸ்கூலே லீவு.
ஸ்கூலே லீவு. இன்னைக்கு தேர் பார்த்தக்காக நாளைக்கு லீவ் கொடுக்குறாங்களா? இன்னைக்கு தேர் பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. வீட்டுக்கு கொண்டு போயிடலாமா? ஏன் இழுக்க முடியாது, பரவாயில்ல, நல்லா தெளிவா தான் இருக்காங்க. ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஆ, ஐயா உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
பேர் செல்வ கணேஷ்,
ஆ, என்ன பண்றீங்க?
தொழில் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே சார், நீங்க தேர் திருவிழா வந்து எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருப்பீங்க?
நான் என்னுடைய எட்டாவது வயதுலேருந்து பார்க்க ஆரம்பிச்சேன். இப்போ வயசு அறுபது ஆகிட்டு
ஓ, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வருஷங்கள் இல்லையா?
வருஷம் பார்த்துட்டு இருக்கேன்.
இப்போ நிறைய வருஷங்கள் பார்த்தா அந்த தேரை பாக்குற அனுபவம் வந்து உங்களுக்கு நிறைய நிறைய வித்தியாசமா இருந்திருக்குல்ல. ஒரு ஒரு வருஷமும் வந்து நிறைய வித்தியாசம் பார்த்திருப்பீங்க. இப்ப இருக்கிறதா தேரோட்டத்துக்கும் அப்பயும் நீங்க
இல்லை இந்த அதாவது இங்க திருநெல்வேலியில இந்த சவுத் சோர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய லெவலில் இதான் பெரிய திருவிழா.
ம்
கிராமத்து மக்கள் நிறைய பேர் சந்தோஷமா கூடி பஞ்சு மகிழ்ப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மூன்றாவது பெரிய தேர், குறிப்பா மனித சக்தியால் இயங்குவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது.
ம் கண்டிப்பா.
அதுதான் பெருமையா சொல்லக்கூடிய விஷயம். ஆனா இந்த ட்ரிப் ரெண்டு மூணு ட்ரிப் இந்த படம் வந்து கொஞ்சம் மனசை காயப்படுத்திருக்கு.
ம் ஆமா.
அது நிர்வாகம் கொஞ்சம் சரி பண்ணணுங்கிறது தாழ்மையான வேண்டுகோள்.
Okay okay,
மற்றபடி மா டிவி உங்களுடைய திருவிழா ஒளிபரப்பு மிகவும் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு.
thank you thank you
அனைத்துமே ரொம்ப ரொம்ப நிகழ்ச்சியை நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
okay, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் இருக்குல்ல, மார்க்கெட்டோடைய என்ட்ரன்ஸ் தான் வந்து இருக்கோம். நம்ம கிட்ட பேசுறதுக்காக முதல் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் செல்வராஜ்.
செல்வராஜ்.
ஆ, டிரைவராக இருக்கேன்.
டிரைவரா இருக்கீங்க. எத்தனை வருஷமா தேர் பார்த்துருக்கீங்க?
பத்து வருஷம்.
பத்து வருஷம். ஸோ பத்து வருஷமா நீங்க அப்ப வந்து சின்ன குழந்தையா இருப்பீங்க. இப்ப வளர்ந்து உங்க ஃப்ரெண்ட்ஸோடய சேர்ந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்கு?
ஆ, வித்தியாசம்னா எப்பவும் போலதான் இருக்கு சார்.
வித்தியாசம் எப்படி இருக்கு? எப்பயும் போலதான். தேரெல்லாம் இழுத்துருக்கீங்களா? இழுத்துருக்கீங்க. இந்த வருஷம்
ஆமா,
இந்த தேரோட்டத்தை வந்து நீங்க பார்த்து ரொம்ப ரசிக்கிற ஒரு விஷயம் என்ன? அதாவது இதுக்காகவே தேரோட்டம் பார்க்க வரலாம்,
கூட்டம் மற்ற எங்கேயும் அவ்வளோ கூட்டம் இருக்காது, நம்ம ஊர் இவ்வளோ கூட்டம் இருக்கும்.
நம்ம ஊர்ல இவ்வளவு மக்கள் நடமாடுறாங்க அப்படின்றத இன்னைக்குதான் பார்க்கணும்.
இந்த ஒரு நாள் மட்டும்தான் திருநெல்வேலி கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும்.
இந்த ஆமா, இந்த ஒரு நாள்ல எங்க இருந்த நம்ம ஊர் மக்கள் வந்து இந்த ஊருக்கு வந்தாங்க.
ஆமா, எல்லா ஊர்லேருந்து வருவாங்க.
அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசலாமா? வர சொல்லுங்க.
ஒண்ணுமே தெரியாது.
பேர் தெரியும்ல?
சும்மா உன் பேர் மட்டும் சொல்லு.
பேர் சொல்லுங்க.
வெக்கப்படாதீங்க, வாங்க.
முன்னாடி வாங்க. இப்ப நம்ம அதே மாதிரி மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸ் தான் இருக்கோம். ஸோ நம்ம நேர்ல இங்க இருக்காங்க, பேசலாமா? பேசலாம்.
என் பேரு விஷால்.
என்ன பண்றீங்க?
இங்க ஃபைனல் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
படிச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா, ஃப்ரெண்டோட பர்த்டே, ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு ஃப்ரெண்டோட பர்த்டே, அதான் இன்னைக்கு பார்க்கலாம். நல்லா இருக்கு. இவ்வளோ பேரு
இல்ல, யாருக்கு பர்த்டே? உங்களுக்கு தான். ஓ, கையை கொடுங்க. Happy birthday. ஆ, okay. அவங்களுடைய பர்த்டே வந்து தேரோட்டம் வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக இங்க வந்திருக்கீங்க.
ஆமாங்க, அதான் பார்க்கலாம்னு வந்தோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி இந்த நாலு வருஷமா அங்கதான் படிக்கலாம்.
அப்படியா? எந்த ஊர்ல இருக்கீங்க?
விருதுநகர், ராம்நாடு, தென்காசி.
விருதுநகர். நீங்க? தென்காசி. ஓ, மூணு பேருமே இந்த ஊர்லயா?
ஆ, இந்த ஊர் கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க பார்க்கறோம். நல்லா இருக்கு. இந்த
ஏ, அதாவது பர்த்டே அதுமா வந்து தேரோட்டம் பார்க்க வரணும் அப்படின்னு முடிவு பண்ணது யாரு?
நான் தான்.
அப்படியா? வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்கும்ல. பார்த்த அனுபவம் எப்படி இருக்கு? இவ்வளவு கூட்டத்தை வந்து நீங்க நம்ம ஊர்ல இந்த ஊர்ல பாத்துருக்கீங்களா?
பார்க்கல இல்லைங்க, பெருசா பார்க்க.
பாத்து ஓகே, மீண்டும் ஒரு முறை மாட்டி சார்பாக வந்து பெருநாள். ஓகே மக்களே, நம்ம வந்து எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா நெல்லையப்பர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் இருக்கோம். இப்ப நம்ம கிட்ட பேசுறதுக்காக மாட்டியோட நேயர்கள் வந்து இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்க பேர் சொல்லுங்க. என்ன பண்றீங்க? நம்ம வீட்டுல இருக்கு. இல்ல, அதை ஏன் அங்க பார்த்து சொன்னீங்க? என்னங்க இந்த குரூப்லயே நீங்க தான் நல்லா பேசுவீங்கன்னு சொல்லி உங்கள்ட்ட இருந்து ஆரம்பிச்சா நீங்க வந்து அங்க கேட்டு கேட்டு பதில் சொல்றீங்க. சரி, எத்தனை வருஷமா தேர் பார்த்திருக்கீங்க? அப்படியா? எந்த ஊர் உங்களுக்கு? கோவில். சோ இவ்வளவு பக்கத்துல இருக்கீங்க, ஆனா நீங்க திருநெல்வேலியில தேரோட்டம் வந்து பார்த்தது இல்லையா? இப்பதான் பார்த்தீங்க. சோ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? வித்தியாசமா இருந்துச்சா? பிரம்மாண்டமா இருந்துச்சா?
ரொம்ப அழகா இருந்துச்சு, ஜாலியா இருக்கு, நல்லா இருக்கு.
ஜாலியா இருந்துச்சு. அதுவும் ஃப்ரெண்ட்ஸோட வந்தா கேட்கவா செய்யணும்ல.
ரொம்ப ஜாலியா இருக்கு.
கண்டிப்பா. முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க. பேர் ஆஷா. என்ன பண்றீங்க?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இங்க.
நீங்க சொல்லுங்க, எத்தனை வருஷமா நீங்க தேர் பாக்குறீங்க?
நான் கிட்டத்தட்ட நாலு வருஷமா வந்துட்டு இருக்கேன் தொடர்ந்து. ஆமா, இன்னைக்கு நல்லா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த வருஷம் எனக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியான மாதிரி தெரியுது.
கம்மியான மாதிரி தெரியுது.
இருக்குது. ஆமா, ஆஹ் கூட்டம் கம்மியான மாதிரி இருக்கு.
நிறைய நேயர்கள் அதான் சொல்லியிருக்காங்க, கூட்டம் கம்மியா இருக்கு.
போன வருஷம் இதை விட கொஞ்சம் நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
ஆமா, இது ஐநூத்தி பதினெட்டாவது தேர் திருவிழா.
நம்ம தேரை பத்தி உங்களுக்கு வேற என்ன விஷயங்கள்லாம் தெரியும்?
தேர் வரையில
ஐநூத்தி பதினெட்டாவது வருஷம் எல்லாம் சொல்லுங்க. வேற ஏதாவது நம்ம ஊரோட ஸ்பெஷல்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அதாவது மத்த ஊரை பொறுத்த வரைக்கும் தேர் எப்படின்னா ஏதோ புல்டோசர் வச்சோ என்னமோ இன்ஜின் வச்சோ இழுத்துதான் போவாங்க.
ஆஹ் கண்டிப்பா.
ஆனா நம்ம நெல்லையப்பர் தேரோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்க திருநெல்வேலி மண்ணுல விளைஞ்சவங்க வீரம். அதனால அவங்களுடைய வீரத்தால இங்க தேர் தாண்டி
கை தட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டு பேசாம நிக்கிறீங்க.
அவங்க கோயில் முன்னாடி கொண்டு வந்து அந்த நெல்லையப்பர் அருளாலே கொண்டு விட்டுருவாங்க.
சொல்லுங்க.
சிவமணிகண்டன், பிஎம் சத்திரத்துல வரேன்.
ஆஹ்
இதோட நாலாவது டைம் வரேன். என் மனைவி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆஹ் ஒரு நிமிஷம் இதை பிடிங்க, நான் வேணா கிளம்பிடட்டா?
அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு இப்போ தான். ஏங்க நீங்க கேட்க நான் சொல்றேன். நீங்க அதெல்லாம் கேட்பீங்க, நான் லைவ்ல பார்த்துட்டு வந்தேன், பார்த்துட்டு வந்ததுனால சொல்றேன்.
இல்ல கேட்டதுக்காகவே கொஸ்டினை முன்னாடியே லீக் பண்ணிட்டோம் நம்ம.
சரி.
ஓகே ஓகே, சும்மா விளையாடுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் முத்தாரம்மா.
தரமா. நீங்க எத்தனை வருஷமா தேர் பாக்குறீங்க?
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன்.
ஓ, முதல் தடவையா பாக்குறீங்களா?
ஆமா, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. சோ நீங்க வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைன்னு இருக்கீங்க. ஆஹ் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, சொல்லியிருப்பாங்கல்ல, கேள்விப்பட்டதுக்கும் நேரா பார்த்ததுக்கும் வித்தியாசம் தெரியுதா?
ஆமா, கேள்வி. ஆமா. ஆ, வித்தியாசம் நிறைய தெரியுது.
நிறைய தான் இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கு.
ஓகே,
இந்த கல்ச்சர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்ப இனிமே வருஷம் வருஷம் மிஸ் பண்ணாம நீங்களே வந்துருவீங்கல்ல?
ஆ.
கண்டிப்பா.
ஆமா.
Okay, thank you.
Thank you.
Maa டிவிக்கு ரொம்ப நன்றி. இது லைவ் நாங்கள் வீட்டில் இருந்து பார்த்தோம்.
பாத்துருக்கீங்களா?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாங் எல்லாமே மா டிவி.
Thank you thank you thank you.